ஹாய் வீவர்ஸ், நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரித்திகா மோனிகாவை போய் பார்க்குறாங்க. மோனிகா கிட்ட ரித்திகாவுக்கு வீட்டில் ரொம்ப கொடுமை நடக்கிறதாகவும் இந்திராணி ரொம்பவே குடைச்சல் கொடுக்குறதாகவும் மோனிகா கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போது மோனிகா சொல்கிறாங்க, என்ன ரித்திகா உனக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு மூணு மாதம் தானே இருக்கும், அதுக்குள்ளே இவ்வளோ குடைச்சல் கொடுக்குறாங்கன்னு சொல்கிற, இதெல்லாம் சரியில்லையே அப்படின்னு சொல்ல அதுக்கு ரித்திகா சொல்கிறாங்க, எனக்கு அந்த இந்திராணியை அந்த பதவியிலேருந்து தூக்கணும், அவளுக்கு ஈக்குவலாக நான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல. இதை கேட்ட மோனிகா சொல்கிறாங்க, நீ எதுக்கும் கவலைப்படாத, நீ இந்திராணியோட பதவியை தூக்கணும்னா கண்டிப்பாக நீ வந்து அவளுக்கு ஈக்குவலாக ஒர்க் பண்ணால் மட்டும்தான் அவளை நீ தோக்கடிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ரித்திகாவோட மனசை மாற்ற பார்க்குறாங்க. அப்போ ரித்திகா சொல்கிறாங்க, இந்திராணி தோக்கடிக்கிறதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன் மோனிகா, உங்களோட ஹெல்ப் எனக்கு தேவைப்படுது அப்படின்னு சொல்ல அதுக்கு மோனிகா சொல்கிறாங்க, அப்போ நான் சொல்கிற மாதிரி நீ செய்வியா? உன்னைய என்னோட கம்பெனிக்கு எம்டி ஆக்குறேன், ஆனால் நீ என் கம்பெனியில் வேலை பார்த்துக்கிட்டே இந்திராணிக்கு எதிராக நிறைய வேலைகளை நீ உங்கள் வீட்டில இருந்தே செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல. இதை கேட்ட ரித்திகா சொல்கிறாங்க, என்னது என்னைய எம்டி ஆக்க போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரித்திகா வந்து வாயை பொளக்குறாங்க. அப்போ மோனிகா மனசுல நினைக்கிறாங்க, நீ எம்டி மட்டும் இல்லடி, உங்க வீட்டுக்கு எமனே நீ தான் ஆக போற அப்படிங்கிற மாதிரி மோனிகா வந்து மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ மோனிகா ரித்திகா கிட்ட சொல்றாங்க, ஆமா ரித்திகா, நீ உங்க அண்ணி இந்திராணியை தோக்கடிக்கணும்னா நான் சொல்ற மாதிரிலாம் நீ செஞ்சா மட்டும்தான் உங்க அண்ணியை நீ தோக்கடிக்க முடியும், அதனால நீ பேசாம என் கம்பெனியில வந்து எம்டியா ஜாயின் பண்ணிடு அப்படின்னு சொல்றாங்க. நம்ம ரித்திகாக்கு ஏற்கனவே பதவி ஆசை, இதுல எம்டி பதவி கிடைக்குதுன்னொன்னு வாயை பொளந்துக்கிட்டு அதுக்கு ஓகேவும் சொல்லிடுறாங்க. கண்டிப்பா மோனிகா, நீ சொல்ற மாதிரி இந்திராணியை வீட்டில் இருந்துகிட்டே பழி வாங்க தான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரித்திகா வந்து மோனிகா கிட்ட சொல்லிடுறாங்க. இந்த விஷயம் இப்போதைக்கு யாருக்கும் தெரிய வேணாம், ஆனா கண்டிப்பா நீ பதவி ஏற்கும் போது உங்க வீட்டில் இருக்கிறவங்க கிட்டலாம் சொல்லுவல அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதுக்கு ரித்திகா சொல்றாங்க, ஆமா நான் எங்க வீட்டில் இருக்கிறவங்க கிட்டலாம் சொன்னாதானே அவங்களையும் என்னை ஆஃபீஸ்க்கு விடுவாங்க, யார் என்ன சொன்னாலும் எனக்கு கவலை கிடையாது, எனக்கு தேவை அந்த இந்திராணியை அந்த பதவியில இருந்து நான் தூக்கணும், அது மட்டும் இல்லாம குடும்ப நிர்வாகம் எல்லாமே என் கைக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி ரித்திகா வந்து மோனிகா கிட்ட சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அப்போ மோனிகா மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, அந்த இந்திராணியை நான் எப்படிடா பழி வாங்குறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது ரித்திகா நீயே வந்து தானா வலையில சிக்கிட்ட அப்படிங்கிற மாதிரி மோனிகா வந்து மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. உன்னை வச்சு தாண்டி அந்த குடும்பத்தை நான் சிதைக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு மோனிகா வந்து ரித்திகா போனதுக்கு அப்புறம் மனசுல நினைச்சு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம ஐலி சிவா ரெண்டு பேருமே ரெஸ்டாரண்ட்டுக்கு வராங்க. அப்போ வர்மா வந்து அந்த ரெஸ்டாரண்ட்ல இருக்காரு. ரெண்டு பேர்கிட்டையும் பேசுறாங்க, நீங்க ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கீங்களா, சரி உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க அப்படின்னு சொல்ல அதுக்கு ஐலி சிவா சொல்றாங்க, எங்களுக்கு காஃபி வேணும் அப்படின்னு சொல்லும்போது வர்மாவும் அவங்களுக்காக ஸ்பெஷலாக காஃபி போடுறதுக்காக உள்ள போறாங்க. அந்த நேரம் பார்த்து கபிலன் வந்து ஐலி சிவா ரெண்டு பேரையும் வேவ் பார்க்கறதுக்காக வராங்க. அப்பதான் கபிலன் வந்து உள்ளக்க போயிட்டு வர்மா கிட்ட கேக்குறாங்க, வர்மா நீங்க இப்ப ரெண்டு பேர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தீங்களே, அவங்க யாருன்னு தெரியுமா? அவங்க ரெண்டு பேரும் எங்க வீட்டுல தான் தங்கிட்டு இருக்காங்க, அவங்க சாதாரண ஆள் கிடையாது, சிவா வந்து போலீஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இதை கேட்ட வர்மா வந்து பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க.
என்ன கபிலன் சொல்கிறேன், அந்த ரெண்டு பசங்களும் ரொம்ப நல்ல பசங்க, நீ சும்மா அவங்க கிட்ட ஏதாவது வம்பு பண்ணியிருப்ப, அதனால அவங்களும் உன்னை ஏதாவது ஒரு வழியில மாட்டி விட்டுருப்பாங்க, அதை காரணமாக காட்டி அவங்க ரெண்டு பேர் மேலேயும் பழி போடாத சரியா அப்படி அப்படின்னு சொல்றாங்க வர்மா. இதை கேட்டுட்டு கபிலன் சொல்றாங்க, உங்களுக்கு தெரியுமா வர்மா, அவங்க ரூம்ல இருந்து நான் கன் எடுத்தேன், அப்பதான் எனக்கே தெரிஞ்சிச்சு அவங்க போலீஸ் ஆஃபீஸர் சொல்லிட்டு அப்படின்னு சொல்லுவோமே வர்மாவுக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. என்ன கபிலன் சொல்ற, கன்னை பத்தியா அப்படின்னு சொல்லிட்டு வர்மாவும் அவங்க ரெண்டு பேரையும் நோட் பண்றதுக்காக போறாங்க. ஈரி அவங்க போலீஸ் ஆஃபீஸரா இல்லையான்றதை நானே கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வர்மா வந்து அவங்க கிட்ட போய் பேச்சு கொடுக்குற மாதிரி பேசுறாங்க. அப்போன்னு பார்த்து சிவாவோட பாக்கெட்ல கன் இருக்குது. அந்த கன்னை பார்த்ததுமே வர்மாக்கு ஒருவேளை கபிலன் சொன்னது உண்மையா இருக்குமோ, நம்ம தேடிட்டு இருந்த போலீஸ் ஆஃபீஸர் இவங்க ரெண்டு பேரா தான் இருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்போ கபிலன் வந்து வர்மா கிட்ட சொல்றாங்க, நான் தான் சொன்னல வர்மா, அவன் கன்று வச்சிருக்கான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு காட்ட, அதுக்கு வர்மா சொல்றாங்க, ஈரி நான் இப்போ கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவா கிட்ட ஏதோ கொடுக்குற மாதிரி கொடுக்கும்போது சிவா அதை வாங்க போறாங்க. அப்போ அந்த கன் வந்து கீழே விழுந்துருது. அப்போ சிவா வந்து அந்த கன்னை எடுத்து வச்சிடுறாங்க. அப்போ வர்மா வந்து கேட்குறாங்க, என்ன கன்னெல்லாம் வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு சிவானால என்ன சொல்றதுன்னே தெரியல, திரு திரு முழிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்போ வர்மா சொல்றாங்க, என்ன ஏதாவது இல்லீகலா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு சிவா வந்து சொல்றாங்க, ஆமா சார் இல்லீகல் தான் அப்படின்னு சொல்லிட்டு அயலி வந்து ஒரு பேக்ல இருந்து, அது மட்டும் இல்லை சார் நாங்களாம் வெடிகுண்டெல்லாம் வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெடிகுண்டு பொம்மை துப்பாக்கி எல்லாத்தையுமே எடுத்து வைக்கிறாங்க. இது எல்லாமே ஸ்கூல் பசங்களுக்காக நாங்கள் ப்ராஜெக்ட் பண்றதுக்காக வாங்கி வச்சிருக்கோம் அப்படின்ட்டு சொல்றாங்க. அப்பதான் வர்மாக்கு தெரியுது, இந்த கபிலன் பேச்சை கேட்டுட்டு நான் தேவையில்லாம இவங்களை சந்தேகப்பட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வர்மா வந்து அவங்க கிட்ட சொல்லிட்டு போறாங்க. அப்படியா சேசு, நீங்க பத்திரமா வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயிட்டு கபிலனை பிடிச்சி திட்டு திட்டுன்னு திட்டுறாங்க. உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா கபிலா, நான் நல்லா விசாரிச்சுட்டேன், அவங்க வந்து ஸ்கூல் ப்ராஜெக்ட்டுக்காக அதெல்லாம் வாங்கி வச்சிருக்காங்க, நீ தேவையில்லாம அவங்க மேல பழி போட்டுட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு வர்மா வந்து அயலிக்கு சிவாவுக்கும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா எவ்வளவு நாளைக்கு தான் இந்த அயலி சிவா ரெண்டு பேருமே போலீஸுங்கிற விஷயத்த எவ்வளவு நாளைக்கு மறைச்சு வைக்க போறாங்கன்னு தான் தெரியல. அது மட்டும் இல்லாம வர்மா வந்து அவங்க ரெண்டு பேர் மேலேயும் ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்காரு. கடைசி நேரத்துல அவங்க ரெண்டு பேரும் போலீஸ் ஆஃபீஸர் அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா கபிலன் வர்மா இவங்க ரெண்டு பேரும் எப்படி ரியாக்ட் பண்ண போறாங்கன்னு தெரியல. அது மட்டும் இல்லாம கபிலன் கிட்ட சொல்றாங்க, வர்மா சீக்கிரமா அந்த ட்ரக்ஸை கண்டுபிடிச்சு என்கிட்ட கொடுத்துரு, அப்படி இல்லைன்னா நடக்கிறதே வேற அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. கபிலனுக்கு ஒண்ணுமே புரியல, என்னது இது, இவங்க ரெண்டு பேரும் உண்மையான போலீஸ் ஆஃபீஸரா இல்ல உண்மையாவே அவங்க டீச்சர் தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கபிலனுக்கே குழப்பமாயிடுது. இந்த சைடே நம்ம ரித்திகா வந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு ரொம்ப திமிர்த்தனமா வந்துகிட்டு இருக்காங்க. அப்போ இந்திராணி வந்து கேட்குறாங்க, எங்க ரித்திகா போயிட்டு வர அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு ரித்திகா சொல்றாங்க, நான் மோனிகாவை தான் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தெனாவட்டா பதில் சொல்றாங்க. அப்போ இந்திராணி சொல்றாங்க, ரித்திகா நீ பண்றது சரியில்லை, மோனிகா கிட்ட பேசாதன்னு சொல்லிட்டு நான் ஏன் சொல்றேன்னு தெரியுமா, நம்ம குடும்பத்தோட நல்லதுக்கு தான், அது இப்போ உனக்கு தெரியாட்டினாலும் பின்னாடி நீயே புரிஞ்சுப்ப அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட ரித்திகா வந்து சொல்றாங்க, என்னை என்ன சின்ன குழந்தை நினச்சிட்டு இருக்கீங்களா, நான் வந்து யார் கூட பேசணும் பேசக்கூடாது அப்படின்றத முடிவெடுக்கிற உரிமை உங்க யாருக்கும் இல்லை, எனக்கு யார் கூட பேச பிடிச்சிருக்கோ அவங்க கூட தான் நான் பேசுவேன், நீங்க மட்டும் என்ன ஐலி கிட்ட பேசாமையா இருக்கீங்க, எனக்கு நீங்க ஐலி கூட பேசுறது சுத்தமா பிடிக்கல, ஆனா நான் சொன்னேன்னா நீங்க பேசாம இருப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி ரித்திகா வந்து ரொம்ப தெனாவட்டா பதில் சொல்றாங்க.
இதை கேட்ட இந்திராணி வந்து சொல்கிறாங்க, ரித்திகா நீ வந்து அந்த மோனிகா கிட்ட அளவாக வச்சுக்கோ, உன்னோட இஷ்டம், நீ யார் கூட வேணாலும் பேசு, யார் கூட வேணாலும் பழகு, அதை பற்றி கேட்குற உரிமை எனக்கு இல்லை தான். ஆனால் அந்த மோனிகாவை பற்றி உனக்கு தெரியாது, அவள் நம்ம குடும்பத்தையே அழிக்க வந்தவ அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு ரித்திகா சொல்கிறாங்க, இங்கே பாருங்க அண்ணி, தேவையில்லாமல் அவங்கள பற்றி தப்பு தப்பாக என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க, நான் நாளைக்கு அவங்க கம்பெனியில் தான் எம்டி ஆக போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்டதுமே இந்திராணி பயங்கரமாக ஷாக் ஆயிட்டாங்க. அப்போ செல்வராணி வராங்க, என்ன ரித்திகா சொல்கிற, மோனிகா கம்பெனியில் நீ எம்டி ஆக போறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு ரித்திகா சொல்கிறாங்க, ஆமா அத்தை, எனக்கு வந்து இந்த வீட்டில் எந்த ஒரு மதிப்பு மரியாதையும் இல்லை, நான் இப்படியே இந்த வீட்டை நம்பி உட்கார்ந்துட்டு இருக்க முடியுமா, நான் இன்னும் அந்த எம்டி பதவியை தேடி போல, அந்த பதவியே என்னைய தேடி வருது அப்படிங்கிற மாதிரி ரித்திகா சொல்ல, இதை கேட்ட செல்வராணிக்கு வந்து ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலும் ஒரு பக்கம் வந்து இந்திராணிக்காக ரித்திகாவை திட்டுற மாதிரி நடிக்கிறாங்க. நீ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை ரித்திகா, அதான் இந்திராணிக்கும் அந்த மோனிகாக்கும் ஆகாதுன்னு தெரியும்ல, அப்போ எப்படி நீ அந்த கம்பெனிக்கு எம்டியா போவ அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு ரித்திகா சொல்றாங்க, ஆமா அத்தை, வேற என்ன பண்ண சொல்றீங்க, நானும் இந்த வீட்டில் கம்பெனிக்கெல்லாம் போய் அசிங்கப்பட்டது தான் மிச்சம், எனக்கு வந்து மோனிகா அவங்க கம்பெனிலேயே எம்டி பதவி தரேன்னு சொல்கிறப்ப அதை நான் வேணாம் நான் சொல்ல முடியும், நான் யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, அந்த கம்பெனிக்கு எம்டியாக தான் போக போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ரித்திகா சொல்கிறாங்க. இதை கேட்ட இந்திராணி சொல்கிறாங்க, ரித்திகா நீ ரொம்ப தப்பு மேலே தப்பு பண்ணிக்கிட்டு இருக்க, அந்த மோனிகாவை பற்றி உனக்கு தெரியாது, நீ மட்டும் அவள் கம்பெனிக்கு எம்டியாக போனேன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோ தான் நம்ம குடும்பத்தில் பல பிரச்சனைகள் உருவாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட ரித்திகா வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்க நீ, உங்களை நம்பி நானும் ஆஃபீஸ்க்கு வந்தேன், ஆனால் என்னை எந்த அளவுக்கு நீங்கள் இன்சல்ட் பண்ணீங்க, எல்லாத்தையுமே மறந்துட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு இந்திராணி சொல்கிறாங்க, ரித்திகா நீ நீ கம்பெனியில் வந்து சும்மா இல்லாமல் எல்லாருக்கிட்டையும் ரூடாக பிஹேவ் பண்ணிட்டு இருந்த, அதனால தான் நான் உன்னை வார்ன் பண்ணேன், இதில் என்ன தப்பு இருக்குது, இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு இப்படியெல்லாம் பண்ணுவியா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது ரித்திகா சொல்கிறாங்க, இங்கே பாருங்க நீ, நான் யார் பேச்சையும் கேட்குற மாதிரி இல்லை, நாளைக்கு நான் மோனிகாவோட கம்பெனியில் எம்டி பதவி ஏற்க தான் போகிறேன், உங்கள் யாருக்கும் அதில் விருப்பம் இல்லைன்னா என்னால் எதுவுமே செய்ய முடியாது, என்னோட இஷ்டம் அதான் அப்படிங்கிற மாதிரி ரித்திகா வந்து சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்போ செல்வராணி வந்து இந்திராணி கிட்ட சொல்கிறாங்க, இந்திராணி அவ ஏதோ பண்ணிட்டு போறா விடு அப்படிங்கிற மாதிரி சொல்லி, இதை கேட்ட இந்திராணி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க சித்தி, உங்களுக்கு இப்போ இதோட விளைவுகள் தெரியாது, பின்னாடி கஷ்டப்பட போகிறது ரித்திகா தான், மோனிகாவை பற்றி எனக்கு தான் தெரியும், அவள் எந்த நேரத்தில் எப்படி காலை வருவான்னு யோசிக்க கூட முடியாது அப்படிங்கிற மாதிரி இந்திராணி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போது செல்வராணி மனசில் நினைக்கிறாங்க, இப்படியே மனசில் புழுங்கிட்டு சாவுடி, எவ்வளோ நாள் என் மருமகளை நீ அசிங்கப்படுத்தி அமுச்சிருக்க, இப்போ அவள் வேற கம்பெனிக்கு எம்டியாக போறானோன்னு உன்னால் அதை தாங்க முடியலையா, நான் இதுக்கு எந்த ஒரு அப்ஜெக்ஷனும் சொல்ல மாட்டேன், ரித்திகாவை இஷ்டத்துக்கு என்ன பண்ணாலும் எனக்கு ஓகே தான் அப்படிங்கிற மாதிரி செல்வராணி மனசுல நினைச்சிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. அப்பதான் நம்ம ஐலி சிவா ரெண்டு பேருமே வீட்டுக்கு வராங்க. ஐலி சிவாவுக்கு ரித்திகா வந்து மோனிகா கம்பெனியில எம்டி பதவி ஏற்க போற விஷயம் தெரிய வருது. அப்போ ஐலி போயிட்டு ரித்திகா கிட்ட சொல்றாங்க, இங்க பார் ரித்திகா, நீ தேவையில்லாம அந்த மோனிகா கம்பெனிலலாம் எம்டியா உட்காரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு ரித்திகா சொல்றாங்க, என்ன ஐலி, எனக்கு எம்டி பதவி கிடைக்குதுன்ற போராமையில் பேசிக்கிட்டு இருக்கியா அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது சிவா சொல்கிறாங்க, இங்கே பாரு ஐலி, தேவையில்லாமல் இவகிட்டலாம் பேசிக்கிட்டு இருக்காத, இவ பட்டு திருந்தட்டும் அப்படிங்கிற மாதிரி சிவா வந்து ஐலியை கூட்டிகிட்டு போகிறாங்க. கண்டிப்பாக ரித்திகாக்கு ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை காத்துக்கிட்டு இருக்கு, அதையும் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த மோனிகாவை நம்பி போய் கடைசியில் அசிங்கப்பட்டு நிற்க போகிறது இந்த ரித்திகா தான். நம்மளும் ரித்திகா வந்து பல்பு வாங்குறத வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.